காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 210. அந்தண வேளாள அதிகாரிகள். இந்த இரண்டு அதிகாரிகளில் வேளாண் என்பவன் வேளாளர் ஜாதி என்று சொல்லாமலே புரியும். சோமாசி, கிரமவித்தன், பட்டன் என்கிற மூன்று வார்த்தையுமே பிராமண ஜாதியை குறிப்பிடுபவைதான். சோமாசி என்றால் பக்ஷணம் இல்லை, சோம யாகம் செய்த சோமயாஜி, அதுதான் தமிழில் சோமாசி ஆனது. சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்தில் சோமாசிமாற நாயனார் என்று ஒருத்தர் வருகிறார். 63 ஒருத்தர் அவர். கிரமவித்தன் என்றால் என்ன? எழுதி வைக்காமலே காதால் கேட்டு பாடம் பண்ண வேண்டியதான வேதத்தின் வாசகங்களில் கொஞ்சம் கூட தப்பு வரப்படாது. அப்படி வந்தால் மந்திர சக்தியே பாதிக்கப்படும் என்பதால் அவற்றின் பதங்களை பத விதங்களில் ஒன்றோடு ஒன்று கூட்டியும் முன்பின்னாக மாற்றியும் சொல்லிக் கொடுத்து இதுதான் மூலரூபம் என்று ஆணி அடித்தது போல் நிர்ணயம் செய்வதற்கான ஏற்பாடுகளை ரிஷிகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி வேத அக்ஷரங்களை பல தினுசாக மாற்றி சொல்வதில் வர்ணம், கிரமம், ஜடை, கணம் என்று பல முறைகள் உண்டு. கணம்தான் கடைசி, ரொம்ப நுணுக்கமாக பதங்களை கோத்து வாங்கினது. கனபாடி என்று கேள்விப்படுகிறோமே, கணம் வரையில் பாடம் தெரிந்தவர்தான் கனபாடி. ஜடாவல்லபர் என்றால் ஜடையில் தேர்ச்சி பெற்றவர். இப்படியே கிரமம் வரை அத்தியனம் பண்ணினவன் கிரமவித், தமிழில் கிரமவித்தன். மூவேந்தர்களின் அநேக கல்வெட்டுகளில் பல கிரமவித்தர்களின் பெயர் காணப்படுவதிலிருந்து தமிழ்நாட்டில் அப்போது ஏராளமாக வேத அத்தியனம் பண்ணின பிராமணர்கள் இருந்ததாக தெரிகிறது. பட்டர் என்பதும் ஐயர், சாஸ்திரி, சர்மா என்ற மாதிரி அக்காலத்தில் பிராமணரை குறிப்பிட்ட பதம்தான். சாஸ்திர பிரகாரம் பிராமணன் சர்மா என்றும், சத்திரியன் வர்மா என்றும், வைசியன் குப்தா என்றும், நாலாம் வர்ணத்தவன் தாச என்றும் போட்டுக்கொள்ள வேண்டும். ஆனாலும் பூர்வ காலத்தில் பிராமணனை பட்டன் என்று குறிப்பிடுவதே அதிகம் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. மகாராஷ்டிர பட்டோஜி, மங்களூர் பட், பெங்காலி பட்டாச்சாரியா எல்லாரும் பட்டர்களான பிராமணர்கள்தாம். நாலாம் வர்ணத்தைச் சேர்ந்த வேளாண், முதல் வர்ணத்தைச் சேர்ந்த பட்டன் இருவரும் முக்கிய அதிகாரிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும்.